Village Tips ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கம்மங்கூழ் தாங்க சிறிதளவுக்கு எடுத்திருக்கிறோம். இந்த கம்மங்கூழை நீங்கள் டெய்லியும் ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு குடிங்க. இப்போலாம் பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் தள்ளுவண்டி கடையில் வச்சு விற்கிறாங்க. ஆனால் நீங்கள் அலட்சியமாக நினச்சிக்கிட்டு அதை குடிக்காத நிறைய பேர் போகிறீங்க. ஆனால் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ஒரு சொம்பு விகிதம் நீங்கள் டெய்லியும் குடிச்சிங்கன்னா இதில் கால்சியம் சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்ம எலும்புகள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி முழுமையாக சரியாகும். எலும்பு முறிவு ஏற்பட்டவங்களாம் டெய்லியும் கம்மங்கூழ் குடிச்சிக்கிட்டு வந்தால் எலும்பு முறிவு என்பது ரொம்ப சீக்கிரமாகவே சரியாகுங்க. அதே மாதிரி பற்களையும் உறுதிப்படுத்தக்கூடியது இது. இதில் இன்னும் பாஸ்பரஸ், மாங்கனீசியம் மற்றும் இரும்பு சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்மளுடைய உடலுக்கு அதிக பலத்தையும் சேர்க்கும். மலச்சிக்கல் பிரச்சனை என்பது இருக்கவே இருக்காதுங்க. ஏன்னா இந்த கம்மங்கூழை டெய்லி நம்ம சாப்பிட்டு வந்தால் மலச்சிக்கல் பிரச்சனை இருக்காது. ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா விரைப்புத்தன்மையை ரொம்ப ரொம்ப அதிகரிக்குங்க. நீங்கள் வேணால் வெறும் வயிற்றுல கம்மங்கூழ் ஒரு சொம்பு வாங்கி தள்ளுவண்டி கடையில் குடிங்க. குடிச்சிட்டு சின்ன வெங்காயத்தை கடிச்சிக்கிட்டு சாப்பிடுங்க. நீங்கள் சின்ன வெங்காயத்தை சாப்பிட்டா விரைப்புத்தன்மை அதிகரிக்கும். ஆனால் நீங்கள் வெறும் கம்மங்கூழை மட்டும் குடிச்சிங்கனாவே போதும். ஒரு அரை மணி நேரத்திலேயே உங்களுடைய ஆண்குறியின் எழுச்சித்தன்மையாவது நீங்களே உணர முடியும். ஏன்னா அந்தளவுக்கு நரம்புகளுக்கு பலப்படுத்தக்கூடியது. அதனால் கம்மங்கூழ் டெய்லி நீங்கள் எடுத்துக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப மருத்துவ குணம் நிறைந்தது. இதுலேயும் நீங்கள் மோர் கலந்து குடிச்சிங்கன்னா இன்னும் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு நம்மளுடைய உடலுக்கு. அதனால் கண்டிப்பாக சாப்பிடுங்க.